ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்ம் அவுட்டில் இருக்க ஒரு வீரருக்கு ரோஹித் சர்மா இப்போ வந்து PLAYING 11 வந்து இடம் வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி PLAYING 11 அதிரடியான ஒரு மாற்றத்தையும் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து பண்ணியிருக்காரு. இந்தியா வந்து T20 உலகக்கோப்பை முதல் போட்டியில் அயர்லாந்து அணியை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இப்போலாம் அயர்லாந்து, ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி குட்டி குட்டி அணிகள் கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே டஃப் கொடுக்குறாங்க. அதில் அந்த மாதிரி சூழலில் பெரிய அணிகளை ஏதாச்சும் ஒரு போட்டியில் வந்து இந்த மாதிரி சின்ன அணிகள் வந்து வீழ்த்திடுறாங்க. அது வந்து அடுத்த சுற்றுக்கு போக முடியாமல் பெரிய அணிகளுக்கு பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறிடுது. அதனால் T20 உலகக்கோப்பையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு போட்டியுமே இந்தியாவுக்கு வந்து முக்கியம். அந்த மாதிரி சூழலில் தான் இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங்கை ரோஹித் சர்மா வந்து மாற்றிருக்காரு. விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேரும் ஓப்பன் வந்து பண்ண போகிறாங்களா. நிறையா முன்னாள் வீரர்கள் வந்து கோலி வந்து IPL OPENING வந்து ஆடுறதை பார்த்துட்டு விராட் கோலியை வந்து OPENING ஆட வைங்க அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்லிட்டு வந்தாங்க. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் அப்படிங்கிறது வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளான ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரோஹித் சர்மா இருக்கார். ஒரு புறம் வந்து ரோஹித் சர்மா அதிரடியாக ஆட, இன்னொரு புறம் அவருக்கு சப்போர்ட் பண்ணி விராட் கோலி ஆடினாலே நம்மளுடைய ஸ்கோர் வந்து மல மலன்னு உயர்ந்துடும். அப்போ அதனால் OPENING வந்து விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆட போகிறாங்களா. அடுத்து மூணாவது இடத்த வந்து சஞ்சு சாம்சனுக்கு வந்து கொடுத்துருக்காரு. சாம்சன் வந்து ப்ராக்டிஸ் மேட்சஸில் கூட பார்த்தீங்கன்னா சொதப்பலாக தான் வந்து ஆடிருக்காரு. இருந்தாலும் IPL அவருடைய ஃபார்மை வந்து கருத்தில் வச்சுக்கிட்டு மூணாவது இடத்த ரோஹித் சர்மா வந்து சஞ்சுவுக்கு வந்து கொடுத்துருக்காரு. இதனால் ஜெய்ஸ்வால் வந்து அவருடைய இடத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து உண்டாயிருக்கு. நாலாவது இடம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியகுமார் யாதவுக்கு. அடுத்தது அஞ்சாவது இடத்துல வந்து ரிஷப் பண்ட் வந்து ஆடுவார். ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா வந்து ஆடுவார். ஏழாவது இடம் வந்து ரவீந்திர ஜடேஜாவுக்கு. எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் வந்து ஆடுவார். பிச்சர்ஸ் வந்து ரொம்ப ஒரு ஸ்லோ பிச்சாக இருக்க காரணத்தினால குல்தீப் வந்து அங்கே வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிறதுனால குல்தீப் யாதவ் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஹர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா PLAYING 11 வந்து இருக்க போகிறாங்க. இப்போ வந்து அந்த சஞ்சு சாம்சன் உள்ளே வந்ததுனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜெய்ஸ்வாலும் வெளில போகிறாரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தூபேவுக்கும் வந்து ரோஹித் சர்மா வந்து வாய்ப்பு கொடுக்கல, பாண்டியாவுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஒருவேளை பாண்டியா சொதப்போனார் அப்படிங்கிற பட்சத்தில் தூபே உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நன்றி.